Sun Travels வடமாகாணத்தில் சட்டப்பூர்வமான அனுமதியுடன் இயங்குகின்ற visa consultant and ticket agent. உங்கள் பெறுமதியான கடவுச்சீட்டுகள் ஆவணங்களுக்கு பாதுகாப்பான அனுமதி பெற்ற நிறுவனம் சன் டிராவல்ஸ்.
வணக்கம். இது ஐபிசி தமிழின் பிரதான செய்திகள். முதலில் தலைப்புச் செய்திகள்.
தையிட்டி கைதிற்கு கண்டன தீர்மானம். பருத்தித்துறை நகரசபையின் மாதாந்த அமர்வில் முடிவு. தையிட்டி விகாரை தொடர்பில் புதிய திருப்பம். சட்டவிரோத கட்டடம் என்கிறார் நாகதீப ரஜமகா விகாராதிபதி. கோட்டை காவல்துறை நிலையத்தில் சரணடைந்த அர்ச்சுனா பிடியாணை பிறப்பிக்கப்பட்டிருந்த நிலையில் கைது. காவல்துறை அதிகாரியை தாக்கிய தேசிய மக்கள் சக்தி உறுப்பினர் காவல்துறை மா அதிபரை விமர்சித்த நாமல். ஏமன் கைதிகளை விடுவிக்க ஹவுதி அமைப்புடன் ஒப்பந்தம். பாரியளவான கைதி பரிமாற்றம் எனவும் தகவல்.
இனி விரிவான செய்திகள். Sri Lanka நாடாளுமன்ற உறுப்பினர் ராமநாதன் அர்ச்சுனாவிற்கு பிடியாணை பிறப்பிக்கப்பட்டிருந்த நிலையில் அவர் இன்று கோட்டை காவல் நிலையத்தில் சரணடைந்துள்ளார். கடமையிலிருந்து காவல்துறை அதிகாரி ஒருவருக்கு அழுத்தம் கொடுத்த சம்பவம் தொடர்பான வழக்கில் நீதிமன்றத்தில் முன்னிலையாக தவறியமைக்காக பிடியாணை பிறப்பிக்கப்பட்டிருந்தது. குறித்த வழக்கு கோட்டை நீதவான் நீதிமன்றத்தில் நேற்று விசாரணைக்கு எடுத்துக் கொள்ளப்பட்ட போது குறித்த உத்தரவு பிறப்பிக்கப்பட்டுள்ளது. இந்த நிலையில் பிடியாணை பிறப்பிக்கப்பட்டிருந்த ராமநாதன் அர்ச்சுனா இன்றைய தினம் கோட்டை காவல் நிலையத்தில் சரணடைந்துள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. இந்த நிலையில் அவர் கோட்டை காவல்துறையினரால் கைது செய்யப்பட்டுள்ளார். தையிட்டி சட்டவிரோத விகாரைக்கு எதிராக போராடிய வேலன் சுவாமிகள் உட்பட ஐந்து பேர் கைது செய்யப்பட்டமைக்கு எதிர்ப்பு தெரிவித்து பருத்தித்துறை நகர சபையினால் கண்டன தீர்மானம் நிறைவேற்றப்பட்டுள்ளது.
பருத்தித்துறை நகரசபையின் அமர்வு தவிசாளர் வின்சென்ட் டி போல் டக்ளஸ் தலைமையில் இன்று அதிகாலை ஒன்பது முப்பது மணியளவில் ஆரம்பமானது. இன்றைய அமர்வில் இரண்டு உறுப்பினர்கள் சமூகம் அளிக்கவில்லை எனவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. இன்றைய அமர்வில் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு நடமாடும் சேவைகளுக்கான அனுமதி, வாகன திருத்தங்களுக்கான அனுமதிகள், மின் இணைப்புகளை பெற்றுக்கொள்வதற்கான அனுமதிகள் உட்பட பல்வேறு தீர்மானங்கள் நிறைவேற்றப்பட்டன. இந்த நிலையில் அண்மையில் தையிட்டியில் வேலன் சுவாமிகள் உட்பட ஐந்து பேர் கைது செய்யப்பட்டமைக்கு எதிர்ப்பு தெரிவித்து கண்டன தீர்மானமும் நிறைவேற்றப்பட்டுள்ளது.
இலங்கையில் போர்க்காலத்தில் சிவில் மக்களுக்கு சொந்தமான நிலங்களை கைப்பற்றி அனுமதியின்றி கட்டப்பட்ட இடமே தையிட்டியில் அமைந்துள்ள சட்டவிரோத திஸ்ஸ விகாரை என நாகதீப ரஜமகா விகாரை விகாராதிபதி நவதகல பதுமகீர்த்தி திசநாயக தேரர் தெரிவித்துள்ளார். தேரர் இவ்வாறு குறிப்பிடினும் ஏன் தகுந்த நடவடிக்கை எடுக்கப்படவில்லை எனவும் சமூக ஆர்வலர்கள் கேள்வி எழுப்பியுள்ளனர்.
தமிழ் மக்கள் அமைதியானவர்களாக இல்லை என்றால் நாங்கள் இப்பகுதியில் வாழ்வதே சாத்தியமாக இருந்திருக்காது என அவர் குறிப்பிட்டுள்ளார். உண்மையான திஷ விகாரை தற்போது உள்ள போலி திஷ விகாரைக்கு அருகிலேயே அமைந்துள்ளதாகவும் அந்த திச விகாரையின் உரிமைகள் முழுமையாக நாகதீப ராஜமகா விகாரைக்கே உரியது எனவும் தெரிவித்துள்ளார். இருப்பினும் தற்போது திச விகாரை என்று அழைக்கப்படும் அந்த இடம் குறித்த பகுதி காங்கேசந்துறை தையிட்டி பகுதியில் வசிக்கும் சிவில் மக்களுக்கே சொந்தமானது எனவும் சுட்டிக்காட்டியுள்ளார். குறித்த போலி திச விகாரையின் தேரருக்கு வடமாகாணத்தின் பிரதான சங்க நாயக்க பதவி வழங்கப்பட்டிருப்பதாகவும் குறிப்பிட்டார். குறித்த தேரருக்கு புத்த சாசனத்திற்கு பொருந்தாத வகையில் வடமாகாணத்தின் பிரதான சங்க நாயக்க பதவியை வழங்கப்பட்டிருப்பதாகவும் அவர் குறிப்பிட்டார். எனவே குறித்த அனைத்து விடயங்களையும் உள்ளடக்கி அனைத்து மக்களுக்கும் நீதி கிடைக்க அரசு உடனடி நடவடிக்கை எடுக்க வேண்டும் எனவும் குறிப்பிட்டுள்ளார். தையிட்டி பகுதியில் வாழும் தமிழ் மக்கள் அந்த நிலங்களின் உரிமையாளர்கள். அவர்கள் தங்களுடைய உரிமை ஆவணங்கள் பத்திரங்கள் அனைத்தையும் கொண்டு நிரூபிக்கக்கூடிய வாய்ப்பை வழங்க வேண்டும் எனவும் வலியுறுத்தினார். அதேபோல் உண்மையான திசவிகாரை எங்கு அமைந்துள்ளது என்பதை தானும் நிரூபிக்க முடியும் எனவும், ஆகையால் ஒற்றுமையுடன் செயற்பட வேண்டுமெனில் புதிய பிரச்சினைகளை உருவாக்காமல் செயற்படுவதே உண்மையான ஒற்றுமையை ஏற்படுத்தும் வழியாகும் எனவும் அவர் மேலும் தெரிவித்துள்ளார்.
இலங்கையில் காவல்துறை அதிகாரிகள் தாக்கப்படும் ஒரு அரசாங்கத்தின் கீழ் பணியாற்றுவதற்கு காவல்துறை மா அதிபர் வருத்தப்பட வேண்டும் என ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுனவின் தேசிய அமைப்பாளரும் நாடாளுமன்ற உறுப்பினருமான நாமல் ராஜபக்ஷ தெரிவித்துள்ளார். தேசிய மக்கள் சக்தியின் நாடாளுமன்ற உறுப்பினர் சாந்த பத்மகுமார் காவல்துறை அதிகாரி ஒருவரை தாக்கியதாக கூறப்படும் சம்பவம் குறித்து கருத்து தெரிவிக்கும் போதே அவர் இவ்வாறு தெரிவித்துள்ளார்.
தெருக்களில் காவல்துறை அதிகாரிகள் தாக்கப்படும் ஒரு அரசாங்கத்தின் கீழ் பணியாற்றுவதற்கு காவல்துறை மா அதிபர் வெட்கப்பட வேண்டும் என நாமல் ராஜபக்ஷ தெரிவித்துள்ளார். தற்போதைய காவல்துறை மா அதிபர் நாட்டின் காவல்துறை தலைவராக செயற்படவில்லை, மாறாக அவர் தேசிய மக்கள் சக்தி அரசாங்கத்தின் காவல்துறை மா அதிபராகவே செயற்படுவதாகவும் சாடியுள்ளார். கடந்த காலங்களில் ராஜபக்ஷ குடும்பத்தினர் மீது போதைப்பொருள் குற்றச்சாட்டுகளை சுமத்திய நாடாளுமன்ற உறுப்பினர்களை தற்போது கஞ்சா செய்கையுடன் தொடர்புடையவர்களாக இருப்பதாக நாமல் குற்றம் சுமத்தினார். தேசிய மக்கள் சக்தியின் நாடாளுமன்ற உறுப்பினருக்கு சொந்தமானது என கூறப்படும் கஞ்சா தோட்டத்தை முற்றுகையிட்ட காவல்துறை அதிகாரிகள் அச்சுறுத்தப்படுவதாகவும் அதில் ஈடுபட்ட அதிகாரியொருவர் இடமாற்றம் செய்யப்பட்டுள்ளதாகவும் அவர் தெரிவித்தார். அத்துடன் முன்னாள் சபாநாயகர் அசோக ரன்வல சம்பந்தப்பட்ட சிற்றூர்ந்து விபத்து குறித்த விசாரணைகளை முன்னெடுத்த அதிகாரிகளை இடமாற்றம் செய்வதன் மூலம் அரசாங்கம் அந்த விசாரணைகளை முடக்கி வருவதாக அவர் மேலும் தெரிவித்தார். அரசியல் அதிகாரத்தை பயன்படுத்தி சட்ட அமலாக்கத்துறையில் தலையிடுவதாகவும் இத்தகைய சம்பவங்களின் போது காவல்துறை மா அதிபர் மௌனமாக இருப்பது ஏன் என்றும் நாமல் ராஜபக்ஷ கேள்வி எழுப்பியுள்ளார்.
சீனாவிற்கும் இந்தியாவிற்கும் இடையிலான வலுவான ஒத்துழைப்பு உலகளாவிய தெற்கின் கூட்டான குரலை மேம்படுத்துவதாக ஸ்ரீலங்காவின் எதிர்க்கட்சித் தலைவர் சஜித் பிரேமதாச குறிப்பிட்டுள்ளார். சீனாவின் பதினைந்தாவது ஐந்தாண்டு திட்ட வரைபடத்தின் விழாவில் கலந்து கொண்டு கருத்து தெரிவிக்கும் போதே அவர் இவ்வாறு தெரிவித்துள்ளார்.
சீனாவின் பதினைந்தாவது ஐந்தாண்டு திட்ட வரைபடத்தின் விழாவில் உரையாற்றிய எதிர்க்கட்சித் தலைவர் சஜித் பிரேமதாச சீன குடியரசின் அபிவிருத்தி சாதனைகளை பாராட்டினார். சந்தை அடிப்படையிலான பொருளாதார வளர்ச்சியை சமூக ஜனநாயக கொள்கையுடன் சீனா எவ்வாறு வெற்றிகரமாக இணைத்துள்ளது என்பதை எடுத்துக்காட்டி, நீதி மற்றும் நியாயத்துடன் செல்வத்தை உருவாக்குவதை எவ்வாறு உறுதி செய்வது என்பதை எதிர்க்கட்சித் தலைவர் எடுத்துக்காட்டினார். அவ்வாறே வறுமை ஒழிப்பு, தொழில்நுட்ப முன்னேற்றம் மற்றும் மாறிவரும் உலகளாவிய சவால்களுக்கு ஏற்ப அதன் ஈடுகொடுக்கும் இயந்து போகும் ஆற்றல் ஆகியவற்றில் சீனா காட்டி வரும் வலுவான கவனத்திற்கு எதிர்க்கட்சித் தலைவர் பாராட்டு தெரிவித்தார். சீனாவிற்கும் இந்தியாவிற்கும் இடையிலான வலுவான ஒத்துழைப்பு உலகளாவிய தெற்கின் கூட்டான குரலை மேம்படுத்துவதாக அமைவதோடு இது சர்வதேச அரசியல் மற்றும் பொருளாதார ஒழுங்கை மேலும் உள்ளடக்கியதாகவும் நியாயமானதாகவும் சீர்திருத்தவும் உதவுகின்றது என்று எதிர்க்கட்சித் தலைவர் சஜித் பிரேமதாஸ் மேலும் தெரிவித்தார்.
வெலிகம பிரதேச சபையின் தவிசாளர் லசந்த விக்ரமசேகர சுட்டுக் கொலை செய்யப்பட்ட சம்பவத்துடன் தொடர்புடைய மற்றொரு சந்தேக நபர் குற்றப்புலனாய்வு திணைக்கள அதிகாரிகளால் கைது செய்யப்பட்டுள்ளார்.
வெலிகம பிரதேச சபையின் தவிசாளர் லசந்த விக்ரமசேகர ஹேவத் என்பவர் கடந்த அக்டோபர் மாதம் இருபத்தி இரண்டாம் தேதி காலை வெலிகம பிரதேச சபை அலுவலகத்தில் வைத்து சுட்டுக்கொலை செய்யப்பட்டிருந்தார். இது தொடர்பில் குற்றப்புலனாய்வு திணைக்கள அதிகாரிகளால் மேற்கொள்ளப்பட்ட விசாரணையில் சந்தேக நபர்கள் சிலர் கைது செய்யப்பட்டு விசாரணைக்குட்படுத்தப்பட்டு வரும் நிலையில் தற்போது மற்றொரு சந்தேக நபர் கைது செய்யப்பட்டுள்ளார். இது தொடர்பான மேலதிக விசாரணைகளை குற்றப்புலனாய்வு திணைக்கள அதிகாரிகள் மேற்கொண்டு வருகின்றனர்.
இலங்கையில் பாரிய அளவிலான போதைப்பொருள் கடத்தல்காரர் மற்றும் ஒழுங்கமைக்கப்பட்ட குற்ற கும்பலின் உறுப்பினராக கருதப்படும் குரு ரோசான் என்பவரை குற்றப்புலனாய்வு திணைக்களத்தினர் கைது செய்துள்ளனர்.
மாளிகாவத்த பகுதியில் மேற்கொள்ளப்பட்ட சிறப்பு நடவடிக்கையின் போது இவர் கைது செய்யப்பட்டதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. கைது செய்யப்பட்ட சந்தர்ப்பத்தில் அவரிடமிருந்து ஒன்பது மில்லிமீட்டர் வகை துப்பாக்கியொன்றையும் காவல்துறை பறிமுதல் செய்துள்ளது. மேலதிக விசாரணைகளை குற்றப்புலனாய்வு திணைக்களத்தினர் முன்னெடுத்து வருகின்றனர்.
கொழும்பு டிக்கோவிட்ட மீன்பிடி துறைமுகத்தில் கடற்படையினரால் கைப்பற்றப்பட்ட நெடுநாள் மீன்பிடி படகிலிருந்து பெருமளவிலான போதைப்பொருள் மீட்கப்பட்டுள்ளது.
பறிமுதல் செய்யப்பட்ட படகிலிருந்து இருபத்தொரு கிலோகிராமுக்கும் அதிகமான ஹெரோயின் மற்றும் நூற்று எழுபத்தி இரண்டு கிலோகிராம் ஐஸ் போதைப்பொருள் மீட்கப்பட்டுள்ளது. இந்த போதைப்பொருள் தொகையின் பெறுமதி சுமார் இருநூறு கோடி ரூபாய் என பாதுகாப்பு பிரதி அமைச்சர் அருண ஜெயசேகர தெரிவித்தார். கடந்த ஒன்பதாம் தேதி கந்தர பிரதேசத்திலிருந்து ஐந்து மீனவர்களுடன் கடலுக்கு சென்ற குறித்த மீன்பிடி படகு போதைப் பொருளை கடத்திச் சென்று கொண்டிருந்த போதே நேற்று கடற்படையினரால் கைப்பற்றப்பட்டது. இன்று காலை ஆறு மணியளவில் டிக்கோவிட்ட மீன்பிடி துறைமுகத்திற்கு கொண்டுவரப்பட்ட குறித்த படகிலிருந்து ஐஸ் மற்றும் ஹெரோயின் போதைப் பொருட்கள் அடங்கிய பதினோரு பைகள் மீட்கப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது.
யாழ்ப்பாண நகரில் காவல்துறையினர் நடத்திய விசேட சுற்றி வளைப்பு சோதனையின் போது பதினேழு வயதான பாடசாலை மாணவன் ஒருவர் உள்ளிட்ட பத்து பேர் போதைப் பொருட்களுடன் கைது செய்யப்பட்டுள்ளனர்.
யாழ்ப்பாணம் தலைமையக காவல்துறையினர் நடத்திய சுற்றி வளைப்பில் குறித்த கைது நடவடிக்கை முன்னெடுக்கப்பட்டுள்ளது. ஐஸ் போதைப் பொருளுடன் நான்கு பேரும், போதை மாத்திரைகளுடன் ஐந்து பேரும், கேரள கஞ்சாவுடன் ஒருவரும் கைது செய்யப்பட்டனர். கைது செய்யப்பட்ட சந்தேக நபர்களிடம் யாழ்ப்பாணம் காவல்துறையினர் விசாரணைகளை மேற்கொண்டு வருவதுடன் யாழ்ப்பாணம் நீதவான் நீதிமன்றத்தில் முற்படுத்த நடவடிக்கை எடுத்துள்ளனர்.
நூறு நாள் வேலை திட்டத்தை ஒழிக்கும் சட்டத்தை திரும்பப் பெற வலியுறுத்தியும் சட்டத்தை கொண்டு வந்த ஒன்றிய பாஜக அரசையும் அதற்கு ஆதரவு தெரிவிக்கும் அதிமுகவையும் கண்டித்து கண்டன ஆர்ப்பாட்டம் ஒன்று முன்னெடுக்கப்பட்டுள்ளது. தலைநகர் சென்னையிலும் மாநிலத்தில் உள்ள அனைத்து ஒன்றியங்களிலும் குறித்த போராட்டம் முன்னெடுக்கப்பட்டுள்ளது. மதச்சார்பற்ற முற்போக்கு கூட்டணி சார்பில் மாநிலம் முழுவதும் நானூறு இடங்களில் ஆர்ப்பாட்டம் நடத்தப்பட்டுள்ளது. ஏமன் உள்நாட்டு போரின் போது பிடிக்கப்பட்ட இரண்டாயிரத்து எழுநூறு கைதிகளை விடுவிக்க ஏமன் அரசும் ஹவுதி பயங்கரவாத அமைப்பும் பரஸ்பர ஒப்பந்தம் செய்து கொண்டுள்ளன.
தென்மேற்கு ஆசிய நாடான ஏமனில் சவுதி அரேபிய ஆதரவிலான கூட்டணி அரசுக்கும் ஈரான் ஆதரவு பெற்ற ஹவுதி பயங்கரவாதிகளுக்கும் இடையே இரண்டாயிரத்தி பதினான்காம் ஆண்டு முதல் உள்நாட்டு போர் நடைபெற்று வருகின்றது. இந்த போரின் போது ஆயிரக்கணக்கானோர் கொல்லப்பட்டுள்ளனர். ஏராளமானோர் பிணை கைதிகளாக பிடித்து செல்லப்பட்டனர். இந்த நிலையில் ஓமன் தலைநகர் மஸ்கட்டில் ஐக்கிய நாடுகள் சபையின் மத்தியஸ்தத்தின் கீழ் ஏமன் அரசு ஹவுதி பயங்கரவாதிகள் இடையே பன்னிரண்டு நாட்கள் பேச்சுவார்த்தை நடைபெற்றது. முடிவில் ஹவுதி தரப்பில் இருந்து ஆயிரத்து எழுநூறு கைதிகளையும் அரசு தரப்பிலிருந்து ஆயிரத்து இருநூறு கைதிகளையும் விடுவிப்பது என ஒப்பந்தம் செய்யப்பட்டுள்ளது. விடுவிக்கப்படும் கைதிகளில் இரண்டு விமானிகள் உட்பட ஏழு சவுதி அரேபியர்களும் இருபத்தி மூன்று சூடான் நாட்டவர்களும் அடங்குகின்றனர். கடந்த பத்து ஆண்டுகளில் இது மிகப்பெரிய கைதிகள் பரிமாற்றமாக பார்க்கப்படுகிறது.
செய்திகளின் நிறைவாக மீண்டும் தலைப்புச் செய்திகள்.
தையிட்டி கைதிற்கு கண்டன தீர்மானம் பருத்தித்துறை நகரசபையின் மாதாந்த அமர்வில் முடிவு. தையிட்டி விகாரை தொடர்பில் புதிய திருப்பம், சட்டவிரோத கட்டடம் என்கிறார் நாகதீப ரஜமகா விகாராதிபதி.
கோட்டை காவல்துறை நிலையத்தில் சரணடைந்த அர்ச்சுனா பிடியாணை பிறப்பிக்கப்பட்டிருந்த நிலையில் கைது. காவல்துறை அதிகாரியை தாக்கிய தேசிய மக்கள் சக்தி உறுப்பினர் காவல்துறை மா அதிபரை விமர்சித்த நாமல். ஏமன் கைதிகளை விடுவிக்க ஹவுதி அமைப்புடன் ஒப்பந்தம், பாரியளவான கைதி பரிமாற்றம் எனவும் தகவல்.
இத்துடன் ஐபிசி தமிழின் பிரதான செய்திகள் நிறைவு பெற்றன. உடனுக்குடன் செய்திகளை அறிந்து கொள்ள ஐபிசி தமிழ் டாட் காம் என்ற எமது இணையதளத்தை பார்வையிடுங்கள். வணக்கம்.